அனைவருக்கும் வணக்கம். உச்சிக்கு போக வேண்டும் என்றால் முதல் அடி எடுத்து வைத்தால்தான் முடியும். அதுபோல சிவில் நீதிபதி, ஏபிபி, மாவட்ட அமர்வு நீதிபதி ஆக வேண்டுமென்றால் முதல்ல முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற the Constitution of India nineteen fifty part ஃபோரை பார்க்குறோம். Directive Principle of State Policy. அதில் அதாவது அரசினுடைய நெறிவுறுத்து கொள்கைகள், அந்த கோட்பாடுகள் சொல்லலை, அந்த மாதிரி Article thirty six to fifty ஒன்று. ஓகே, பார்ட் த்ரீ தான் இம்பார்ட்டன்ட். அதாவது fundamental rights article twelve to thirty five, அது ஆல்மோஸ்ட் நம்ம முடிச்சிருக்கிறோம். இப்போ இது என்ன ஆர்டிகல் பார்க்க போகிறோம் sir? Directive Principle of State Policy. Okay, article forty two. இந்த பார்ட் ஃபோர் எங்கே இருந்து பாரோ பண்ணது அது முதல்ல பார்த்துப்போம். எங்கன்னா borrowed from Ireland. Article forty two என்ன சொல்லுது என்றால், provision for just and humane conditions of work and maternity relief. அதாவது ஒரு அரசானது, அதாவது ஜஸ்ட் அண்ட் ஹியூமன் என்னது, அது நியாயமானதும் ம மனிதாபிமான தன்மையோடு கூடிய அந்த தொழில் செய்கின்ற அல்லது மகப்பேறு இவை இரண்டிற்குமான நிவாரணங்களை பற்றிய வகையங்களை இயற்றுதல் பற்றி சொல்வதால் இந்த ஆர்டிகல் ஃபார்ட்டி டூ. அப்படி என்றால் என்ன? The state shall, இங்கே ஷல் தான், கண்டிப்பாக அரசானது கண்டிப்பாக make provisions for securing just and humane conditions of work and for maternity relief. என்ன சொல்றாங்க? இப்போ அரசு ஒன்று இருக்கின்றது. இப்போ உதாரணத்துக்கு தமிழக அரசு இருக்கிறது என்று சொன்னால், இங்கே தமிழகத்திலே இங்கே இப்போ ஃபேக்டரியில் வேலை செய்கிறார்கள், வேலை செய்கின்ற இந்த இவர்கள் இருக்கு வேலை செய்கிறார்கள் என்று சொன்னால், இவர்களை எவ்வாறு நடத்துவதற்காக, இவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக வகையங்களை, ப்ரொவிஷன்ஸ், அதற்கென சட்டத்திட்டங்களை இயற்ற வேண்டும் என்று அரசு இயற்ற வேண்டும். எப்படி என்றால் அது நியாயமானதாக இருக்க வேண்டும். அவள் தொழில் செய்கின்ற இடத்தில் நியாயமானதும் அதே போன்று என்ன இருக்கணும், ஜஸ்ட் அண்டு ஹியூமனி, மனிதா மனிதாபிமான தன்மையோடு, மனிதாபிமானத்தோடு. என்னப்பா இருபத்தி நாலு மணி வேலை செய்கிறானுங்க, பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறானுங்க, அவனுக்கு டூல்ஸ் கொடுக்குறதுல, சேஃப்டி கார்டு கொடுக்குறதுனா, அவ்வாறு அவர் தொழில் செய்கின்ற இடத்தில் இந்த ஃபேக்டரியிலே இவர்கள் என்ன வேலை செய்கிறாரோ அதற்கு நியாயமான, அதே மாதிரி என்ன அவர்களை பாதுகாப்பது, அவருடைய செக்யூரிட்டிக்காக, அவர்கள் பாதுகாப்பிற்காக என்னென்ன தேவைப்படுது, நியாயமாக தேவைப்படுகிறதோ, நியாயமாக தான் சார். இல்லை சார், நான் வந்து எனக்கு ஏசி ரூம் ஃபுல்லாக வேணும், அந்த இதில் ஏதோ இப்போ ஒரு சிறிய ஒரு வந்து டூல்ஸ் வச்சுன்னு பாரு, எனக்கு ஏசி வேணும்னு கேட்பாரா? அதனால தான் சொல்கிறாங்க ஜஸ்ட்டு நியாயமானதாக இருக்க வேண்டும். அதனால் சொல்லிட்டாங்க, ஆர்டிகல் ஃபார்ட்டி டூ சொல்லிட்டாங்க, சார் எனக்கு ஏசி போட்டு கொடுங்க சார், அப்போ தான் நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், அங்கே என்ன தேவையோ அதற்கேற்றவாறு அவர்கள் பாதுகாப்பாக அவர்களுக்கான வகையங்களை ஏற்றுதல் வேண்டும். அதே போன்று இப்போ மெட்டர்னிட்டி ரிலீஃப், இவர்களுக்கான பரிகாரங்கள் பரிகாரங்களுக்காக பரிகாரங்களுக்காக அந்த வகைகள் ஏற்றுதல் வேண்டும். அதே போன்று இப்போ ஒரு பெண்ணானவள் கர்ப்பமுற்று இருக்கிறார். அப்போ அவ்வாறு இருக்கின்ற போது அந்த பெண்ணுக்கு இப்போ வேலை செய்கிறார்கள் என்று சொன்னாலோ அல்லது அவ ஏதோ ஒரு தேவைப்படுகின்ற போது நியாயமான அதே போன்று மனிதாபிமானத்தோடு கூடிய என்னென்ன நிவாரணங்கள் அவ இவருக்கு யாருக்கு இந்த மகப்பேறு விஷயமாக என்னென்ன நிவாரணங்கள் இவருக்கு அளிக்க முடியுமோ அவ்வாறு அளிப்பதற்கு என்ன சட்டங்கள், என்ன ப்ரொவிஷன்ஸ், என்ன வகையங்கள் இயற்ற வேண்டுமோ அதையெல்லாம் யாரு இவருடைய நலன் கருதி பாதுகாப்பாக இவர்களை பாதுகாப்பதற்காக செக்யூரிட்டி பர்பஸ் பாதுகாப்பதற்காக அரசானது இயற்ற வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த ஃபார்ட்டி டூ. சரி, இப்போ ரிலேட்டட் ஆக்ட் பார்ப்போம். என்னென்ன தொடர்புடைய சட்டங்கள் இருக்குதுன்னு சொன்னால் Maternity Benefit Act nineteen sixty one. இப்போ இன்னொரு ஆக்ட் தொடர்புடையதாக இருக்குது இல்லை, நம்ம ஆக்ட் என்ன சொல்லுங்க, Advocate Act nineteen sixty one. அப்புறம் இன்னொரு ஆக்ட் இருக்குது, Dowry Prohibition Act nineteen sixty one. ஓகேவா? சரி, இப்போ Employee State Insurance Act nineteen forty eight. ஏன்னா இந்த ஃபேக்டரி வேலை செய்கிறாங்க அப்படி என்ன என்ன பண்ணும், அவள் இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யலாம் என்கிறதுக்காக இந்த ஆக்ட் கொண்டு வரப்பட்டது. அது தொடர்புடைய ஒரு ஆக்ட். இப்போ ரிலேட்டட் ஆர்டிகல்ஸ் என்ன இருக்குது இங்கே அப்படின்னு சொன்னால் Article fourteen all are equal before the law. அப்புறம் and fifteen of Constitution of India nineteen fifty. Fifteen one plus six ஆறு ஆறு வேறுபடுத்தல் கூட no discrimination on the ground of so so. இது டீட்டெயிலாக நம்ம வீடியோ இருக்குது பார்த்துங்க. இப்போ அடுத்து கேஸாக சொன்ன பாருங்களேன். அதாவது Municipal Corporation of Delhi versus Female Workers Muster Roll. Muster ரோல்னா அந்த வேலைகளுடைய அந்த இதெல்லாம் இருக்கும், அந்த தான் மஸ்டர் ரோல்னு சொல்லுவாங்க. தினந்தோறும் அவர் வர்றது, எப்போ வேலை செய்கிறது. All India Reporter two thousand Supreme Court page number twelve seventy four. இந்த கேஸ் லாஸ் என்ன ஹெல்டு என்றால் what is what பண்ண பார்த்துருவோம். The Supreme Court observed that to become a mother is a most natural phenomena in the life of a woman and for it the beneficial piece of legislation. அதாவது ஒரு பெண்ணானவள் கர்ப்பமுற்று இருப்பது என்பது அது என்ன பண்ணுது, அது வந்து இயற்கை கொடுக்கின்ற ஒரு வரம் மாதிரி. எனவே அதற்கான என்னென்ன சொல்றாங்க, அவருக்கு தேவைப்படுகின்ற பெனிஃபிஷியல் பயன பயன்கள் அவருக்கு தேவைப்படுகிறதோ, பெனிஃபிஷியல்னா அவருக்கான உதவிகள் தேவைப்படுகிறதோ அல்லது நன்மைகள் தேவைப்படுகிறதோ, பெனிஃபிஷியல் அந்த பெண்ணுக்கு தேவைப்படுகின்ற அந்த உதவிகளை பெனிஃபிஷியல்களை என்ன பண்ணும், அந்த லெஜிஸ்லேஷன் சட்டமாக ஏற்றவரும். அதில் ஒரு பீஸ் ஆஃப் லெஜிஸ்லேஷனா அதற்கான பெனிஃபிஷியல் பெறுவதற்கான ஒரு சட்டமாக அதில் இருத்தல் வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த வழக்கில்.
இப்போ இந்த ஃபார்ட்டி டூ ஆர்டிகல் என்ன சொல்லுது? ஒரு அரசானது தொழில் செய்கின்ற இடத்தில் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கும் மகப்பேறு அந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பதற்காக அரசானது அவர்கள் என்னென்ன ப்ரொவிஷன்ஸ், வகையங்கள் தேவைப்படுதோ அதற்காக சட்டம் இயற்றல் வேண்டும் என்று சொல்கிறது. இது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவிலும் கண்டிப்பாக இது உதவும். இதை கேள்வி பதிலாக தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.